இந்தியா அடுத்ததா பாத்தீங்கன்னா South Africa க்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு டூர் மாதிரி வந்து இந்தியா வந்து அவங்க வர போறாங்க. அதுக்கு டெஸ்ட் சீரீஸ்க்கான ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ரிஷப் பண்ட் பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து அணிக்குள்ள வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்ப்ரைஸான சில வீரர்களும் பாத்தீங்கன்னா அணிக்குள்ள வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதாவது டெஸ்ட்னு வச்சுட்டா சின்ராசை கையில பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சுப்மன் கில்ல கையில பிடிக்க முடியாது. அதுல மட்டும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஃபார்ம்ல இருப்பாரு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. ஏசியன் கப்லயும் அந்த அளவு ஃபார்ம்ல இல்லை, ஒரு அரை சதம் கூட இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஓடிஐலே வந்து நுழைக்க முடியாத இடத்துல நுழைச்சாங்க, அந்த அளவு ஃபார்ம்ல இல்லை. இப்பயும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராயும் பாத்தீங்கன்னா அந்த அளவு ஃபார்மும் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்ப செகண்ட் ஃபோர்த் T20ல அவர் இருப்பாரா, அவருக்கு போல ரிங்கு சிங் உள்ள வருவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் போயிட்டு இருக்கு. அதை இன்னொரு வீடியோல வந்து நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடை பொறுத்தளவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். சுப்மன் கில் அவர்கள் தான் கேப்டன். இவ்வளவு நாளா வந்து வைஸ் கேப்டனா யார் இருந்தா, போன சீரியஸ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டுக்கு வந்து இன்ஜுரி ஆயிருந்துச்சு. அந்த இங்கிலாந்து சீரியஸ் அப்போ பாத்தீங்கன்னா டூர் போனப்போ வந்து காலில் அடிபட்டுருந்துச்சு. இன்ஜுரினால பாத்தீங்கன்னா அவர் கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல இருந்து வெளியில வந்து ஓய்வுல இருந்தார். அதுக்கப்புறமேட்டு இப்ப ஏ ஸ்குவாட்ல கூட பார்த்தீங்கன்னா இடம் பெற்றுட்டு நல்லா விளையாண்டு கேப்டனா வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா அதுக்காக வந்து ஜடேஜா அவர்கள் வைஸ் கேப்டனா கூட கொடுத்தாங்க. அதாவது கடைசி கட்டத்துல வந்து பிரைம் ஃபார்ம்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆக போற சூழ்நிலை இருக்காரு. எப்ப ரிட்டையர் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அது போற போற வீடியோல வந்து நம்ம பொறுமையாவே பார்க்கலாம். அவர் வந்து வைஸ் கேப்டனா வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு மீண்டும் ரிஷப் பண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டன் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஸ்குவாட்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். சுப்மன் கில் அவர்கள் கேப்டன், ரிஷப் பண்ட் அவர்கள் wicket keeper and vice captain, அப்புறமே யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா டீமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா ஃபார்மேட்லையும் அடுத்து இப்போ கூடிய விரைவில் வந்து வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஐபிஎல்லையும் பிரைம் ஃபார்ம்ல இருந்தாரு, ஓடியிலையும் நல்லா விளையாடுவாரு, பேக் எண்ட்ல கொண்டு வராங்க. ஆனால் அடுத்து ஒரு ரோஹித் சர்மாக்கு அப்புறமேட்டு அவர் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து KL ராகுல் அவர்கள், அப்புறமேட்டு சாய் சுதர்சனுக்கு மீண்டுமே வாய்ப்பு கிடைக்குது. அந்த இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து அந்த அளவு சரியா பண்ண முடியலன்னா கூட பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து ஓகேவா இருந்துச்சு. இருந்தாலுமே இன்னும் ஒரு பிரைம் ஃபார்ம்ல வரணும், சூப்பராகவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வாஷி வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபார்மேட்லயும் வந்து கலக்கிட்டு இருக்காரு. எனக்கு நீங்க ஓவர் கொடுக்கலனாலும் பரவாயில்லப்பா, நான் வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் பாத்தீங்கன்னா டீம்ல இடம் பெறாம இருந்தாதான் ஆச்சரியம் அப்படின்னே சொல்லலாம். சாய் சுதர்சன், தேவ்தத் படிக்கல் இருக்காரு. குலாபிக்கோ கிறிஸ், படிக்கல்லோ கிறிஸ் அப்படிங்கிற மாதிரி படிக்கல் வந்து இடம் பெற்றாரு. அதுதான் எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருந்துச்சு. அப்புறம் துருவ் ஜூரல் பேக் அண்ட் விக்கெட் கீப்பரா இருக்காரு. அப்புறமேட்டு நம்ம பூம்ரா அவர்கள் இருக்காரு, அக்ஷர் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது சிராஜ், குல்தீப் யாதவ், அப்புறம் ஆகாஷ் தீப் மீண்டும் அணியில இடம் பெற்றிருக்காரு. போன சீரீஸ்ல வந்து நம்ம சொல்லியிருந்தோம், என்னடா ஆகாஷ் தீப் இல்லையா, இப்ப வேற லெவல்ல பண்ணாரா, இப்ப அவரை ஏன்பா டிராப் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மீண்டுமே இப்ப அணிக்குள்ளையும் வந்திருக்கேன். அந்த ஹர்ஷ்தீப் சிங் அவர் இருப்பா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். T20ல நீங்க 100 விக்கெட் எடுக்கலாம், ஆனா வந்து டெஸ்ட்ல நீங்க எடுத்துட முடியுமா? டெஸ்ட்டை பொறுத்தளவு நம்ம சிராஜ், அப்புறமேட்டு இவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு இடம் கிடைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவரை எல்லா ஃபார்மேட்லையும் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா T20ல சூப்பரா பண்றாரு. அவர் டெத்லயுமே நல்லா பண்றாரு, பவர் பிளேலயும் நல்லா பண்றாரு. டெஸ்ட்ல அவர் உபயோகப்படுத்தி பார்ப்போமே, நல்லா தான் இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா ஹர்ஷித் ராணா இந்த இடத்துல இல்லைங்கிறது எனக்கு எப்படி அவர் இல்லாம போச்சு, ஒருவேளை இன்ஜுரியா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. ஆனா இப்ப பார்க்கும்போது சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்குவாடு வரும்போது நம்மளுக்கே நல்லா இருக்கு. ஏன்னா செகண்ட் இந்த தேர்ட் T20 நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படா ஸ்ட்ரெயிட்டாவே வந்து அவரை டிராப் பண்ணிட்டு ஹர்ஷ்தீப் சிங் இடம் கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப இந்த ஸ்குவாட்லயே வந்து இடம் கிடைக்காம இருக்கிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் தான் இருக்கு. ஏன்னா வந்து இவர் முட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் அவர்கள் சொல்ல, அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு பிளேயருக்காக இவ்வளவு பேசணுன்ற அவசியமே கிடையாது. அவர் சொல்லியிருந்தார், அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான், அவனை பத்தி இப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பேசியிருந்தார். அதனால எல்லா ஸ்குவாட்லயுமே போன சீரீஸ்லாம் எடுத்து பாருங்க, ஓடியில இருப்பாப்ல, T20ல இருப்பாப்ல, டெஸ்ட்ல இருப்பாப்ல, இன்னொருத்தர் அனுப்பிச்சிட்டு இன்னொருத்தர் நீ வாப்பா பிளைட்டை போட்டா அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாப்ல. இந்த சீரீஸ்ல அவர் இல்லாத வந்து ரொம்ப மன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி அமைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியால தான் வந்து இது நடக்க இருக்கு, ஈடன் கார்டன்ல நடக்க இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்னு நினைக்கிறேன். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்தியால தான் ஃபுல்லா எல்லா பிச்சுமே பாத்தீங்கன்னா நம்ம வீரர்களுக்கு வந்து அத்துப்படியா இருக்கும். நிறைய மேட்ச் எல்லாம் விளையாண்டுருப்பாங்க, டொமஸ்டிக்கா இருக்கட்டும் இன்டர்நேஷனல் எல்லாமே விளையாண்டுருப்பாங்க. இதனால வந்து டெஸ்ட்னு சொல்லிட்டா நம்ம சுப்மன் கில் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கேப்டனா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சமன் பண்ணிட்டு வந்தாரு. இப்பயும் பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் வாஷையும் பண்ணியிருந்தாரு. வெஸ்ட் இண்டீஸ் வந்து பழைய ஃபார்ம் கிடையாது, அது இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றாரு. அப்படி இருக்கும்போது South Africa சீரீஸையும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஒயிட் வாஷோ இல்லை பாத்தீங்கன்னா இந்த 2க்கு 1க்கு 1ன்னு இல்லாம பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் ஒன்னையாச்சும் ட்ரா பண்ணி ஒன்னை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தோட ஆர்வமும் கூட எல்லாத்தோட ஆசையும் கூட. ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த WTC ஃபைனல்ல வந்து நம்ம போறதுக்கு ஒரு உந்துகோலா இருக்கும். பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல மேல வர்றதுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த என்ன ஸ்குவாடு வந்து அவங்க கொண்டு போறாங்க அப்படின்றதையும் சொல்லிடுறேன். என்னோட ஸ்குவாடையுமே நான் சொல்லிடுறேன். என்னோட ஸ்குவாடும் அவங்களோடதும் நான் இதே ஹர்ஷித் ராணா இருந்தா நான் வந்து யோசிச்சிருப்பேன், கண்டிப்பா அவர் தான்ப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து என்னோட ஸ்குவாடும் அவங்களோட ஸ்குவாடும் மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொன்னேன். என்னைய பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் அவர்கள் இருப்பார், ரிஷப் பண்ட் கண்டிப்பா இருக்கணும். ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் அவர்களும் ஓப்பன் பண்ணா சூப்பராகவே இருக்கும். அவங்க தான் எப்போதும் பண்ணுவாங்க. இது என்ன தெரிஞ்ச விஷயமா தெரியாத விஷயமா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். தேவ்தத் படிக்கலை வந்து பாத்தீங்கன்னா இவங்க உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா அவர்கள் இவங்க கண்டிப்பாவே இருப்பாங்க. குல்தீப்பை வந்து இவங்க டிராப் பண்ணாம டீமுக்குள்ளேயும் கொண்டு வரணும். ஏன்னா வந்து நம்ம இதுல பார்த்தோம், ஒரு மேட்ச்ல வந்து அவரை டிராப் பண்ணிட்டு போனதுனால எவ்வளவு ஒரு விளைவுகள் ஆச்சுன்னு சொல்லிட்டு குல்தீப் யாதவ் வந்து இதுக்காக தான் வந்து கொண்டு போயிருக்காங்க. எங்களுக்கு South Africa இதுக்கு அவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா இருக்காரு, நீ இந்தியாவுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ்ல வந்து அவர் டிராப் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது குல்தீப் வந்து கண்டிப்பாவே கொண்டு வரணும். குல்தீப், வாஷிங்டன் சுந்தர் இவங்களோட காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஜடேஜா 3 ஸ்பின்னர்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். நிதிஷ்குமார் ரெட்டி இன்னும் ஃபார்முக்கு வருவாரா, எப்பதான் தம்பி அவர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் எப்ப ஃபார்முக்கு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவருக்கு பாலும் கொடுக்க மாட்டாங்க, பேட்டிங் வந்து எங்கிட்டாச்சும் வந்து பண்ணிட்டு போப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால வாஷிங்டன் சுந்தர் இதுலையுமே 100 அடிக்க கூட வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. அப்புறமேட்டு என்னங்க, சிராஜ் அண்ட் வந்து நம்ம ஆகாஷ் தீப்போட கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா பவர் பிளேல நாப்பா, மிடில் நாப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பேரும் விட்டு ஒரு இரு உரிச்சிருவாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு கம்ஃபர்டபுளா இந்த சீரீஸை ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் சொன்னல என்னென்ன மாறுதல் இருக்கும் அப்படின்னா, என்னைய பொறுத்தளவு படிக்கல்ல வந்து இவங்க வந்து உள்ள கொண்டு வருவாங்க. என்னைய பொறுத்தவரை படிக்கலுக்கு பதிலாக துருவ் ஜூரலை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க ஒன் டவுன் வந்து சாய் சுதர்சன் வந்து இந்த டைம் ட்ரை பண்றாங்களா இல்ல இப்போ வந்து பேக் எண்ட் எடுத்துட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்னை பொறுத்தவரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது வந்து சாய் சுதர்சன் அவர்களை ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடோட வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி போனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஸ்குவாடை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் South Africa சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா நடக்குது. இதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ் என்ன, அதுக்கப்புறமேட்டு நவம்பர் 30ஆம் தேதி நம்ம எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரோக்கோவோட காம்போ வந்து மீண்டுமே நம்ம பார்க்க போறோம். இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அதுக்கு தானே நாங்கள் இவ்வளவு நாள் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க கேட்கலாம். அப்புறம் என்ன பண்றது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க. இப்போ டொமஸ்டிக்ல அவங்க எல்லாம் ஆட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே அவங்க ஃப்ரேம் ஃபார்ம்ல இருக்காங்க. இதுவே வந்து டெஸ்ட்ல எதுலையுமே ரிட்டையர் ஆகாம இருந்தாங்க அப்படின்னா இன்னும் வேற லெவலில் ஃபார்ம்ல இருப்பாங்க. நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. 2027 வரைக்கும் அவங்க விளையாண்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டோக்கோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த South Africa ஸ்குவாடை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.